நல்ல கவனிங்க, நீங்க மற்றவர்களை திடப்படுத்தி விட்டு நீங்க ஆண்டவர் சமூகத்துல வந்திருந்து உங்கள் இருதயத்தை உடைத்து ஊட்டும் போது உங்களுக்கான வார்த்தை அனுப்பப்படும், அனுப்பப்படும். சொல்லி அனுப்பினது சொல்லி அனுப்புவார். என்ன சொல்லி தெரியுமா? இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், அசிரிய ராஜாவாகிய சனகெரிப்பு நிமித்தம் நீ என்னை நோக்கி விண்ணப்பம் பண்ணினாயே, அவனை குறித்து கர்த்தர் சொல்லுகிற வசனமாவது. இப்ப நீ அவன் உன்னை பத்தி நிறைய பேசினால, உன்னை ரொம்ப டிஸ்கரேஜ் பண்ணால, உன்னை டவுன் பண்ணால, உன்னை அழிக்க போற, அப்படி பண்ண போற, இப்படி பண்ண போறேன்னு சொன்னால, அவனை பத்தி நான் சொல்றது நீ கேளு. அவனை குறித்து சொல்லுகிற வசனமாவது, சீயோன் குமாரத்தியாகிய கன்னியாஸ்திரி உன்னை இகழ்ந்து உன்னை பரியாசம் பண்ணுகிறாள், எருசலேம் குமாரத்தி உன் பின்னாலே தலையை துலுக்குகிறாள். யாரை நிந்தித்து தூஷித்தாய்? யாருக்கு விரோதமாய் உன் சத்தத்தை உயர்த்தினாய்? என்னதுன்னு அர்த்தம்? கர்த்தர் உனக்கு துணையா நிற்கும் போது உனக்கு எதிராய் வருகிற வார்த்தைகள் அவர் ஃபேஸ் பண்ணுவார். நீ யாரை நிந்தித்து தூஷித்தாய்? யாருக்கு விரோதமாய் உன் சத்தத்தை உயர்த்தினாய்? நீ இஸ்ரவேலின் பரிசுத்தருக்கு விரோதமாய் அல்லவோ உன் கண்களை மேட்டிமையா ஏறெடுத்தாய். உன் ஊழியக்காரரை கொண்டு நீ ஆண்டவரை நிந்தித்தாய். இருபத்தி ஒன்பதாவது வசனம், நீ எனக்கு விரோதமாய் கொந்தளித்து வீரியம் பேசினது என் செவிகளில் ஏறினபடியினாலே நான் என் துரட்டை உன் மூக்கிலும் என் கடிவாளத்தை உன் வாயிலும் போட்டு. அதன் அர்த்தம் என்னன்னா, முதல்ல கர்த்தர் சத்ருவின் வாயை அடைப்பார்.